Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷல் வந்துட்டு புனுகுலு தான் வந்துட்டு இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம சாப்பிட்லாம். இது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மைதா மாவு ஒரு கப்பு எடுத்துருங்க. மைதா மாவு ஒரு கப்புனா அதோட முக்கால் கப்பு அரிசி மாவு, தயிர் ஒரு முக்கால் கப்பு, சால்ட்டு, சீரகம், கொத்தமல்லி தழை கொஞ்சமாக பொடியாக நறுக்குனது, பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க, கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது. உங்களுக்கு இஞ்சி தேவையாக இருந்தால் இஞ்சி கூட பொடியாக நீங்கள் துருவி போட்டுக்கலாம். நான் இஞ்சி போடலை இன்னைக்கு. பேக்கிங் சோடா கொஞ்சமாக, இல்லை பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்கள் ஆப்ப சோடா இருக்குல்ல அது கூட போட்டுக்கலாம். இல்லை இது வேணாம் அப்படின்னா நீங்கள் போடாமல் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓகேங்க. தண்ணி கலக்கிறதுக்கு அவ்வளோதான். எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ பார்க்கலாம் வாங்க எப்படின்னு. இதை கலந்துடலாம். மாவு கலந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மைதா மாவு கொட்டிக்கலாம், அரிசி மாவு, தயிர், இது தேவையான உப்பு போட்டுடலாம், சீரகம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா. இது எல்லாத்தையும் வந்துட்டு சப்பாத்தி மாவு மாதிரிலாம் பிணையக்கூடாதுங்க. நம்ம தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் பிணைஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம போண்டா போடுற அளவுக்கு நம்ம வந்து அது மாதிரி பிணைஞ்சிக்கணும். இப்போ இந்த தயிர் ஊற்றுனது உங்களுக்கு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி கூட பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் தெளித்து தெளித்து பிணைஞ்சிங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக போயிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதாங்க அளவு. இப்படி தான் பிணையணும். கொஞ்சம் இது வந்துட்டு நல்லா வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் நம்ம எப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா வந்துட்டு நம்ம போட போகிறப்ப போட்டுக்கலாம், இப்போ போட வேணாம். நம்ம வந்துட்டு மறுபடியும் மாவு எடுத்துகிட்டு புளிச்சதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் நேரம் கழிச்சு பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அதனால் இப்போ நான் மூடி வச்சிடுறேன். இப்போ புனுகுலுக்கு மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டாங்க. இப்போ அதுக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய வெங்காயம் தான். இது இதுக்கு சின்ன வெங்காயம் தேவையில்லை. பெரிய வெங்காயம் போட்டால் தான் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் வரும். அதனால் இது ஒரு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக அரிஞ்சிருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு நாலு காஞ்ச மிளகா, உப்பு கொஞ்சம், இவ்வளோதாங்க. இதை நல்லா வந்துட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு இது சட்னி அரைச்சிட்டு வந்துடுறாங்க.
சட்னி ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், அருமையான சட்னி இது. வெறும் வெங்காயம், காஞ்ச மிளகா, தக்காளி, உப்பு, இவ்வளோ தான். இதை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு தாளித்து ஊற்றிடுங்க. பாருங்கள், இது மாவு ஊற வச்சிருந்தது நல்லா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு தாண்டியாக தான் ஊறி இருக்குது. இப்போ இந்த பேக்கிங் பவுடர் போட்டுடலாம். இந்த பாருங்க, கொஞ்சம் போடுறோம். கொஞ்சமாக இது போட்டதுனால சும்மா ஒரு சொட்டு தண்ணி, ஏன்னா இது மாவாய் போட்டால் அப்படி கரையாது. அப்புறம் ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் தான் மாவு இப்படி இருந்தால் தாங்க போட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் அரை மணி நேரம் தாண்டி ஊற வைக்கிறதாலும் ஊற வைக்கலாம். எவ்வளோ அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடு பண்ணிடலாம். இப்போ போடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சம் கை தண்ணியை ஒரு சைடில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே ஊற்றி போடுங்க. ரொம்ப எண்ணெயை காய வச்சிடக்கூடாது, நம்ம போட்ட உடனே கருவிடும். திருப்பலாம், எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், புனுகுலு ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து பாருங்கள், அருமையான சட்னி ரெடி. சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.